அதிர்ச்சி! ஜெயம் பட அலிபாபாவை இப்போ பார்த்தா அடையாளம் தெரியாது. 11 வருஷத்துல வெறும் 2 படம் தான். ஒரு காலத்துல வருஷத்துக்கு 12 படம் நடிச்ச சுமன் ஷெட்டிக்கு என்னாச்சு தெரியுமா? 2003ல ஜெயம் படம் ரிலீஸ் ஆனப்போ அலிபாபா கேரக்டர் பண்ணாத காமெடியே இல்ல. சுமன் ஷெட்டி இல்லாம அப்போ எந்த பெரிய படமும் இல்ல. ஆனா அடுத்த சில வருஷங்கள் அவருக்கு ஒரு பெரிய சோதனையா அமைஞ்சது. 2019ல அப்பாவோட மறைவு அவரை ரொம்பவே பாதிச்சது. தெலுங்கு Bigg Boss season 9 title winner ஆனாலும் தமிழ் சினிமா அவரை அப்படியே மறந்துடுச்சு. 11 வருஷத்துல வெறும் 2 படம் தான் கிடைச்சது. நம்ம ஊரு தியேட்டர்ல இவர் காமெடியை பார்த்து ரசிச்ச 90s கிட்ஸுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஆனா இப்போதான் ஒரு செம்ம ட்விஸ்ட். அடடா, சுமன் ஷெட்டியா இது? நல்ல வெயிட் போட்டு அடர்ந்த தாடியோட ஆளே மாறிட்டாரு. எதுக்கு தெரியுமா? நம்ம செல்வராகவன் இயக்கத்துல 7G rainbow colony part 2ல இவர் தான் இப்போ மெயின் ரோல். இதோ இந்த போட்டோவை பாருங்க, இவரான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. திறமை இருந்தா காலம் கண்டிப்பா ஒரு நாள் வாய்ப்பு கொடுக்கும்னு இவரை பார்த்தா தெரியுது. 7G 2 படத்துக்கு அப்புறம் சுமன் ஷெட்டி பழையபடி ஒரு ரவுண்டு வருவாருன்னு எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சுமன் ஷெட்டியோட எந்த காமெடி ரொம்ப பிடிக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Subscribe to Tamil Trends Central.